இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? முக்கியமான ஒரு மூலிகை, பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை பற்றி தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால், முக்கியமாக பேச்சு திறன் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை அக்கோரஸ் கலமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வசம்பு. இப்போ தெரிஞ்சிருக்கும், வசம்பு தானே நமக்கு நல்லாவே தெரியுமே, இது நம்ம குழந்தையா இருக்கும்போது கொடுத்தாங்க இல்லையா, இப்போ கூட நம்ம நிறைய மருந்துகளை பயன்படுத்திட்டு இருக்கிறோம், டெய்லி இந்த வசம்பு பொடியை நம்ம பயன்படுத்துகிறோமே அப்படின்னு. வசம்பை பயன்படுத்தி நம்ம கிளினிக்ல ஸ்பெஷல் மெடிசன் செய்கிறோம், சரஸ்வதி சூரணம் அப்படின்ற சித்த மருந்து. ஸோ இந்த சரஸ்வதி சூரணம் நம்ம எதற்காக பயன்படுத்தும்? இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நிறைய அந்த பேச்சு திறமை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நரம்புகள் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களும் வசம்பு சூரணம், அதாவது சரஸ்வதி சூரணத்தை பயன்படுத்தலாம். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்மளோட clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? முக்கியமான ஒரு மூலிகை, பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம உடலில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனைகள், சிபி சைல்டு அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் நமக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் சரி, வயதானவர்கள் அடிக்கடி சீசர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வலிப்பு நோய், பக்கவாதம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால், முக்கியமாக பேச்சு திறன் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை அக்கோரஸ் கலமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வசம்பு. இப்போ தெரிஞ்சிருக்கும், வசம்பு தானே நமக்கு நல்லாவே தெரியுமே, இது நம்ம குழந்தையா இருக்கும்போது கொடுத்தாங்க இல்லையா, இப்போ கூட நம்ம நிறைய மருந்துகளை பயன்படுத்திட்டு இருக்கிறோம், டெய்லி இந்த வசம்பு பொடியை நம்ம பயன்படுத்துகிறோமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வசம்பு அப்படின்னு சொல்லும்போது நமக்கே தெரியும், கிராமப்புறங்கள்லாம் ஒரு வழக்கு இருக்குது, நாக்கில் வசம்பை வச்சு தேய்க்க உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேச்சு சரியாக வரல அப்படின்னு சொன்னால் அந்த பேச்சு திறனை நமக்கு வளர்ப்பதற்கு, ஸோ நிறைய பேர் வந்து குரல் வளம் ஸோ நல்லா பெஸ்ட்டாக இருக்கிறதுக்காக வசம்பு வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அந்த மாதிரி நமக்கு பெஸ்ட்டு ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா வசம்பு. ஸோ நமக்கு சரியாக பேச்சு வரல அப்படின்னா இது எதனால் ஏற்படுது? நரம்போட செயல்பாடு சரியாக இல்லை, நரம்புகள் வலிமையாக இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு பேச்சு தடுமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த திணறி திணறி பேசுவாங்க, குழறி பேசுவது, திக்குவாய் இருப்பது. ஸோ இதையெல்லாமே சரி செய்யறதுக்கு நமக்கு வசம்பு பயன்படுது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அஜீர்ணம் தொடர்பான பிரச்சனைகள், மாந்தம், வயிற்றுப்போக்கு, இதையெல்லாமே சரி செய்யறதுக்கும் வசம்பு பயன்படுது. சரி, இப்போ இந்த வசம்பு மூலிகை நம்ம வந்து வசம்பை வந்து ட்ரையாக இருக்கக்கூடிய வசம்பை நம்ம பார்த்துருப்போம். வசம்போட தாவரம் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். இதுதான் வசம்பு தாவரம். இதோட வேர் பகுதி தான் நம்ம மருத்துவத்திற்கு பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த வேர் பகுதி நல்லா உலர்ந்த பிறகு வெட்டி நல்லா உலர்த்தி அதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ வசம்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு புல் வகையை சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து இந்த எலுமிச்சை புல் இருக்கு இல்லைங்களா, வெட்டி வேர் இருக்கு இல்லைங்களா, இந்த தாவரம் மாதிரி தான் நமக்கு வசம்பு இருக்கும். வசம்போட இலைகளும் நமக்கு மிகுந்த மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடியது. ஸோ இந்த வேர் பகுதியெலாம் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃப்ளாவனாய்ட்ஸ், இதோட அரோமா, இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன் எல்லாமே நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வசம்பை பயன்படுத்தி நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் மெடிசன் செய்கிறோம், சரஸ்வதி சூரணம் அப்படின்ற சித்த மருந்து. ஸோ இந்த சரஸ்வதி சூரணம் நம்ம எதற்காக பயன்படுத்துகிறோம்? ஸோ ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். சரி, இந்த ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனைகள், திக்குவாய் இருக்கக்கூடியவங்க, ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய குழந்தைகள், இவர்களுக்கு எல்லாமே இந்த வசம்பு மூலிகையிலிருந்து செய்யக்கூடிய மருந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இப்போது நிறைய பேருக்கு இது ஆட்டிசம் ட்ரீட்மெண்ட் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ குழந்தைகள் ஸ்டார்டிங்கில் வரும்போது ஸ்பீச் சரியாக இல்லைங்க, சலைவேஷன் எக்ஸசிவாக இருக்குது, ஐ கான்டாக்ட் இல்லை, ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஹைப்பர் ஆக்டிவிட்டி, அக்ரெசிவ் பிஹேவியர், இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி சில நாட்கள்லேயே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ நல்லா ஒபே பண்ணுறாங்க, மெமரி பவர் நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக இந்த வசம்பு சேர்ந்த மருந்தை தான் நம்ம ஸ்பெஷலாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ பல வருடமாக ஆட்டிசம்க்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். பக்கவாதம், வலிப்பு நோய், இதற்குமே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வலிப்பு நோய்களுக்குமே இந்த வசம்பு மூலிகையிலிருந்து நம்ம மருந்து எடுத்து பயன்படுத்துகிறோம். சில குழந்தைகளுக்கு ஸ்பீச் ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னா வசம்பை சுட்டு கரியாக்கி, ஸோ விளக்கில் நல்லெண்ணெய் விளக்கில் சுட்டு கரியாக்கி இதை வந்து இழைச்சிடணும். ஸோ இழைச்சி தாய்ப்பால்லையோ தேன்லேயோ இழைச்சி நாக்கில் தடவி விடணும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நிறைய அந்த பேச்சு திறமை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நரம்புகள் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களும் வசம்பு சூரணம், அதாவது சரஸ்வதி சூரணத்தை பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக நமக்கு டைஜஷன் தொடர்பான, அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, குழந்தைகள் சரியாக உணவு எடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வசம்பை இழைத்து தாய்ப்பாலில் இழைச்சி தொப்புல சுற்றி படுத்து போடுவாங்க. ஸோ இது இன்றைக்குமே நம்ம வழக்கத்தில் இருக்கக்கூடியது தான். அதே மாதிரி நமக்கும் பெரியவர்களுக்கும் அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த வசம்பு பொடியை, வசம்பு பொடி, ஓமம், சீரகம், மஞ்சள், இது நாலுமே ஒன்றாக சேர்த்து பொடியாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த பொடியை வெந்நீரில் கலந்து காலையில் டெய்லி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, வயிறு உப்புசம், புளித்த ஏப்பம், கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல், இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த வசம்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய மூலிகை மருந்துகள் நம்ம கிளினிக்கில் அவைலபிளாக இருக்குது. பக்கவாதமோ இல்லை நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகளோ, வலிப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், இதற்கான சித்த மருந்துகள் இல்லை மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.